வணக்கம்ப்பா. இந்த அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு நைட்டில் படுத்தாங்கன்னா ரெண்டு மூணு தடவை யூரினுக்கு எந்திரிக்கிற நிலைமை ஏற்படும். அப்புறம் தூக்கமே வர பிறண்டு பிறண்டு படுத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் அவர் வந்து ஒரே ஒரு பூண்டு சரி செய்ப்பா. பூண்டு பல், ஒரு பூண்டு கிடையாது, ஒரு பூண்டோட பல் சரி செய்யும். அந்த தூக்கம் வராத நிவர்த்தி செய்யக்கூடியது ஒரு பூண்டு பல். அப்படின்னா அந்த தூ அந்த பூண்டு பல்லோட வாசம் வந்து மூளைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை சீர் செய்யும். அப்புறம் நரம்புகளை அமைதிப்படுத்தும், மூளைக்கு போகிற நரம்புகளை அமைதிப்படுத்தும். இருட்டாயிடுச்சா நம்ம லைட் ஹீட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டுக்குள்ளே போய் படுக்க போகிறோமா, அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு தூங்கணுங்கிற எண்ணத்தை தூண்ட வைக்கும் அந்த பூண்டோட வாசம். அதனால என்ன செய்யணும், படுக்க போகும்போது ஒரே ஒரு பூண்டு பல்லை எடுத்து தட்டக்கூடாது, செய்யக்கூடாது. தோலை மட்டும் உரித்து நம்ம தலானியில் தலானி உரம் போட்டிருப்போம் இல்லையா, அதுக்கு இடையில அந்த பூண்டை உரித்த பூண்டை வச்சு இந்த இந்த இடத்துல படுற மாதிரி, இந்த மூக்குக்கும் தலைக்கு வர மாதிரி இப்படி தானே படுக்கிறோம், இந்த மாதிரி வச்சோம்னா அந்த இதமான வாசம் வந்து இதெல்லாம் சரி செஞ்சு நம்மளுக்கு நல்ல ஒரு தூக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை எந்திரிக்க தேவைப்படாது. ஒரு நாலஞ்சு மணி நேரமாக விடாத நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும். இது வந்து உடனே ஒரே நாளில் நம்மளுக்கு வரும்னு சொல்ல முடியாது, ஒரு வாரம் கூட ஆகலாம். அப்படி நீங்கள் தொடர்ந்து வச்சு படுங்க. எப்போவுமே நைட் நேரத்தில் நீங்கள் அப்படி வச்சுட்டு படுங்க, நல்லா தூங்கலாம்ப்பா.